அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, இந்த மெனப்பாஸுக்கு அப்புறம் பெண்களுக்கு கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்ட்ரெஸ் மெனப்பாஸுக்கு அப்புறம் அவங்கள அறியாம நிறைய கோவப்படுறது, குறிப்பா மெனப்பாஸ் முடிகிற காலம், அந்த டைம்ல அந்த வரக்கூடிய காலகட்டம் மெனப்பாஸ் டைம் எல்லா நேரத்துலயுமே பெண்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமா கோவம் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோபத்துக்கான காரணங்கள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, அதை எப்படி ஈஸியாக ஒரு 5 உணவுப் பொருளை வச்சு சமாளிக்கலாம். ஸோ மெனப்பாஸ் காலத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், கோபம், இதை சமாளிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ மெனப்பாஸ் காலத்தில் இந்த கோவம் வரதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒரே ஹார்மோன் தாங்க, அட்ரினல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான். ஸோ இந்த ஹார்மோன் தான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னும் பேரு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் உடல்ல பாதிப்புகளை ஏற்படுத்தும், இந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு இந்த அட்ரினல் ஹார்மோன்னால தான் உருவாகுதுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு தெரியும்னா, உடல்ல ரொம்ப வலிக்கிறது, ஜாயிண்ட் பெயின் அதிகமா இருக்கிறது, தசை வலி அதிகமா இருக்கிறது, அடிக்கடி அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் அதிகமா வருது, நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையிறது, உடற்பருமன் அதிகமாகிக்கிட்டே போறது, தூக்கமின்மையினால பாதிக்கப்படுறது, அதிகுருதி அழுத்தம்னு சொல்லக்கூடிய ஹை பிபி திடீர்னு உருவாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தான் இந்த அட்ரினல் ஹார்மோன்னால ஏற்படக்கூடிய கோபம், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் சூரியகாந்தியோடைய விதை இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக காலையில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சுடு தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வாங்களேன். இந்த ஸ்ட்ரெஸ் குறையறதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அந்த சூரியகாந்தி விதையில இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து, பொட்டாசியம் சத்து, விட்டமின் B6, இந்த 3 சத்துமே என்ன பண்ணுதுன்னா ரத்த அழுத்தத்தை குறைக்குது, ரத்த கொழுப்பை குறைக்குது, அதனால வரக்கூடிய மன அழுத்தத்தை குறைச்சு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கைக்குத்தல் அரிசி. நார்மலாவே ப்ரௌன் ரைஸ் வந்து ஹார்மோன்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். கூடவே இந்த ப்ரௌன் ரைஸ்ல வந்து நம்ம மன கழிப்பை தரக்கூடிய ஹார்மோன், நமக்கு மனசு சந்தோஷத்தை தரக்கூடிய ஹார்மோனா சொல்லப்படக்கூடிய செரட்டோனின் அண்ட் நார் எபினெஃப்ரின் இந்த ரெண்டு ஹார்மோனும் நல்லபடியா சுரந்து மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயத்த இந்த கைக்குத்தல் அரிசி ரெகுலரா நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ நார்மலா ஒயிட் ரைஸ் எடுக்கிற இடத்துல வாரத்துக்கு ஒரு 3 நாள் நீங்க கைக்குத்தல் அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரௌன் ரைஸ் எடுத்தாலே உங்களுடைய ஸ்ட்ரெஸ் வந்து இந்த மெனப்பாஸ்க்கு அப்புறம் நல்ல கண்ட்ரோல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மெனப்பாஸ் டைம்லையும் நல்லா கட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கடற்பாசி. நார்மலாகவே இது ஒரு ஈஸ்ட்ரோஜன் சப்ளிமெண்ட் தாங்க. ஆனால் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைஞ்சதுனால தான் நமக்கு இவ்வளோ மன அழுத்தம், இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, இவ்வளோ இருதய சார்ந்த பாதிப்பு, அதிகுருதி அழுத்தம், ரத்த கொழுப்பு அதிகமாகுது, எலும்பு வீக்காகுது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஈஸ்ட்ரோஜனை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த கடற்பாசிக்கு இருக்கு. நார்மலாக இது நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்குது. அதை ஜஸ்ட் வாங்கி ஒரு அரை ஸ்பூன் தண்ணியில் கலந்து எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அப்படி நம்ம எடுக்கும் பொழுது இந்த ஃபீல் குட் ஹார்மோன்ஸ்னு சொல்லக்கூடிய செரட்டோனின், நார் எபினெஃப்ரின் சுரக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அமினோ அமிலங்களான ட்ரிப்டோபேன் அண்ட் எல்ஃபினைல் அலனைன் இந்த ரெண்டு கெமிக்கல் காம்பவுண்டும் அமினோ ஆசிடும் இருந்தாதான் இந்த மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது, மன நிம்மதியை கொடுக்கறது, உங்க கல்லீரல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேறி ரத்த கொழுப்பும் குறைஞ்சு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டு, ஒரு நெகட்டிவா திங்க் பண்ணாம எப்பயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா நம்ம இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இந்த ரெண்டு ஹார்மோன் தான் காரணம், செரட்டோனின் அண்ட் நார்எபினெஃப்ரின். இந்த ரெண்டு ஹார்மோனும் சுரக்கிறதுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இந்த கடற்பாசியில கிடைக்குதுன்னா நம்ம ரெகுலரா மெனப்பாஸ்க்கு அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருந்துடலாம் இல்லைங்களா? இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் நம்ம ரெகுலராக சாப்பிட்றது தான். ஆனால் இந்த மெனப்பாஸ் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக ஒரு 45 வயது கடந்த பெண்கள் எல்லாமே டெய்லி ஒரு 1 இல்லைன்னா 2 பெரிய நெல்லிக்காய் எடுக்கும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். அதனால உடல்ல வரக்கூடிய சிறு சிறு அசௌகரியங்கள் கூட குறைஞ்சிரும். அதனாலேயே ஜாயிண்ட் பெயின்ஸு, தசைகள்ல ஏற்படக்கூடிய வலி, இது எல்லாத்தையுமே சீர்படுத்த முடியும். ஏன்னா ரிப்பேரிங் ஹார்மோன் அப்படிங்கிறதும் ரிப்பேரிங் விட்டமின் நம்ம உடம்புல சுரக்கிறதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி தான். ஸோ இந்த விட்டமின் சி இருக்கக்கூடியதும் ஈஸ்ட்ரோஜன் லெவலை மேம்படுத்தக்கூடியதுமா இருக்கக்கூடிய பெரிய நெல்லிக்காயை எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய மன அழுத்தம் ஈஸியாக கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி பாதாமுக்கு ஈஸ்ட்ரோஜனை இன்க்ரீஸ் பண்ணும், மெனப்பாஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். ஆனா இந்த பாதாம்ல இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து வந்து நமக்கு தூக்கமின்மையை சரி பண்ணி கொடுக்குது, மன அழுத்தத்தை குறைச்சு கொடுக்குது. அப்போ மெனப்பாஸுக்கு அப்புறம் என்ன காரணம்னே தெரியல, டென்ஷன் ஆகி தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க டெய்லி ஒரு 4லேருந்து 5 பாதாம் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சிட்டு தோல் உரிச்சு அந்த பாதாமை மட்டும் நம்ம எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய மன அழுத்தம் குறைச்சு நமக்கு நல்ல தூக்கம் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எள்ளு. நார்மலாவே இந்த மெனப்பாஸுக்கு அப்புறம் நம்ம போன்ஸ்லாம் ரொம்ப வீக் ஆகிடும், ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாயிடும், ஈஸியாக வந்து நம்மளுடைய எலும்புகள் வந்து மிருதுவாக ஆரம்பிக்கும். இது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய கால்சியம் சத்து நிறைந்த ஒரு எண்ணெய் வித்து வந்து எள்ளு தான். அது மட்டும் கிடையாதுங்க, எள்ளுல வந்து ஜிங்க் சத்து அதிகமா இருக்கு. இதனால நமக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம் ஈஸியா குறையறதுக்கும் சான்சஸ் இருக்கு. நல்ல கொழுப்பை அதிகரிச்சு அதை தொடர்ந்து வரக்கூடிய இருதயம் சார்ந்த பிரச்சனையும் உயர் குருதி அழுத்தம் சார்ந்த பிரச்சனையும் குறைக்கக்கூடிய தன்மையுடையதா இருக்கிறது இந்த எள்ளு. ஸோ வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் நம்ம கருப்பட்டி போட்டு ஜஸ்ட் எள்ளு உருண்டை சாப்பிட்டோம்னாலே நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் கண்ட்ரோல் ஆயிடும். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 6 உணவுப் பொருள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மாற்றி மாற்றி உணவுல சேர்த்தி பாருங்களேன். அந்த என்ன காரணம்னே தெரிலன்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு நம்மளும் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கிற அந்த மெனப்பாஸ் சம்பந்தமான கோபத்தையும் மன அழுத்தத்தையும் குறைச்சு நம்மளால ஆரோக்கியமாக இருக்க முடியுங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.